சூரியனும் சந்திரனும் அப்படியே அசையாமல் நிற்கின்ற ஒரு காட்சியை இங்கே பார்க்கின்றோம். எதற்கு என்று பார்க்கும்போது, கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது, உங்களோடு கூட செயல்படும் பொழுது, யோசுவாவில் கூட செயல்படும் பொழுது அப்படி உலகத்தையே அசைக்கும்படியாக நிறுத்தினார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒருவர் ஜெபிக்கின்ற ஜெபத்தினாலே கடவுள் உலகத்தையே நிறுத்துவாரா, இல்ல உலகத்தையே மாற்றுவாரா அப்படி என்று கேட்டால், விசுவாசத்தோடு ஒருத்தர் ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, கடவுள் சர்வத்துக்கும் படைப்பாளியாகிய சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் உங்கள் கண் முன்பாக இன்றைக்கு வைக்க விரும்புகின்றேன். யோசுவா பத்தாவது அதிகாரத்தின் பனிரெண்டாவது வசனத்தை படிக்கின்றேன். கர்த்தர் எமோரியரை இஸ்ரேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக, சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ அயலான் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். அதாவது சூரியனை பார்த்து நீ அங்கேயே நில்லு அப்படின்னா டே வந்து அப்படியே நிக்குது, டே is extended. சந்திரனை பார்த்து நீ அப்படியே நில்லு, நைட் is extended. சூரியனும் சந்திரனும் அப்படியே அசையாமல் நிற்கின்ற ஒரு காட்சியை இங்கே பார்க்கின்றோம். எதற்கு என்று பார்க்கும்போது, கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது, உங்களோடு கூட செயல்படும் பொழுது, யோசுவாவில் கூட செயல்படும் பொழுது அப்படி உலகத்தையே அசைக்கும்படியாக நிறுத்தினார். சூரியன் நின்றது, சந்திரன் நின்றது, கல்மழை பெய்தது, அவர்கள் தோற்கடிக்கப்படுகின்றார்கள். கர்த்தர் யுத்தம் பண்ணும்போது நீங்க போடுற திட்டம் பிரகாரமாலாம் யுத்தம் பண்ண மாட்டாருங்க, அதம் பண்ணி போடுவார். எசேக்கியா ஜெபிக்கிறார் பிரியமானவர்களே. ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்லுகிறாரு, நீ மரித்து போகிற போகிறாய் என்று சொல்லி சுவர் பக்கமா திரும்பி ஜெபிக்கிறார் கண்ணீரோடு, என்னை நினையும் ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது அந்த பாகை பதினைந்து படிகள் பின்புறமாக மாற்றுகிறார். ஒரு நாளை திரும்பவும் பதினஞ்சு படி பின்னாடி மாற்று மாற்றக்கூட ஒரு அடா அடையாளத்தை தருகின்றார். எசேக்கியாவின் ராஜா பதினைந்து வருடங்கள் கூட்டி கொடுக்கப்பட்டது. பாருங்க, அந்த ஒரு நபருக்காக உலகத்தின் டைமே மாத்துற கடவுள் சாட்சியாய் சொல்லுகிறேன், நானும் கூட அப்படி ஜெபிக்கும் பொழுது பதினெட்டு வருடங்களை, எசேக்கியாவுக்கு பதினைந்து வருடங்கள், எனக்கு பதினெட்டு வருடங்களை கூட்டி கொடுத்திருக்கிறார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நாம செய்ய வேண்டியது விசுவாசத்தோடு உங்கள் யுத்தத்தை முழங்கால் படியிட்டு, கர்த்தாவே எனக்காக நீர் யுத்தம் பண்ணும் என்று செய்ய சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சென்று சேனைகளை முறியடிக்கின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். இந்த ஒரு நிச்சயத்தோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, ஒரு நபருக்காக இந்த உலகத்தை நிறுத்தினவர், உல-, உலகத்தை திருப்பினவர், இன்றைக்கு கர்த்தாவே வாழ்க்கையை நீர் எக்ஸ்டெண்ட் பண்ணினவர், உம்முடைய கரத்திலே கர்த்தாவே எங்களை அர்ப்பணிக்கிறோம். என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய யுத்தமும் என்ன என்று உமக்கு தெரியும். அவங்க யுத்தம் பண்ண வேண்டாம் கர்த்தாவே, அவங்க சும்மா இருந்து உம்முடைய யுத்தத்தை அவர்கள் ரசிக்க பார்க்க கர்த்தர் ஆண்டவரே கிரியை செய்யும்படியாக இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.